ஒருவருடைய ஜாதகத்தில் ஏதேனும் தோஷங்கள் இருந்தாலோ அல்லது ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தாலோ அதை நிவர்த்தி செய்து கொள்ள பரிகாரம் செய்கிறோம். அவ்வாறு செய்யப்படும் பரிகாரம் சரியான முறையிலும் சரியான நேரம் காலம் பார்த்து செய்வது உரிய பலனை கொடுக்கும். நம் வாழ்வில் பிரச்சனை என்றாலே நாம் முதலில் நாடுவது இறைவனைத்தான். அதன் பிறகு ஜோதிட சாஸ்திரப்படி அவரவர் குலதெய்வத்துக்கோ பரிகார தலங்களுக்கோ சென்று வழிபாடு செய்து பரிகாரம் செய்து விடுவோம். பரிகாரங்களை சரியாக செய்து முடித்திடும் நாம் பரிகாரம் பலன் பெற செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்களை செய்ய தவறுகிறோம். எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் அதனை குடும்பத்துடன் செய்வதே நல்லது. அதோடு குடும்பத்தில் உள்ள பெண்கள் மாதவிடாய் காலத்தில் செல்வதை தவிர்க்க வேண்டும். மாதவிடாய் முடிந்தாலும் கூட 7 நாட்கள் கழித்தே பரிகாரம் செய்திட வேண்டும். பொதுவாக நாம் பரிகார பூஜைகள் செய்திட பிரசித்தி பெற்ற தலங்களுக்கு செல்வது வழக்கம். அப்படி போகும்போது நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை ஆச்சாரிய பெருமக்கள் தெரிவித்திருக்கின்றனர். முதலில் நாம் கோயிலுக்குள் செல்வதற்கு முன்பாக கை கால்களை நன்கு கழுவி சுத்தம் செய்துவிட்டு செல்ல வேண்டும். இன்னும் சிலர் தலையில் தண்ணீர் தெளித்துவிட்டு செல்வார்கள். ஆனால் அப்படி செல்லக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கோயிலுக்குள் சென்றதும் பிரகாரத்தில் இருக்கும் விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி சிதறு தேங்காய் உடைத்து வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். பொதுவாக பரிகாரம் செய்பவருடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று பரிகாரம் செய்வது சிறப்பு. எந்த கிரகத்திற்கு பரிகாரம் செய்கிறோமோ அந்த கிரகத்தினுடைய கிழமைகளில் செய்யலாம். அமாவாசை பௌர்ணமி திதிகளிலும் பரிகாரம் செய்யலாம். அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களில் பரிகாரம் செய்வது உத்தமம். ஜென்ம நட்சத்திரத்திற்கு 4, 8, 12 இந்த நட்சத்திரங்களில் பரிகாரம் செய்யக்கூடாது. மழை பெய்து கொண்டிருக்கும் போதும் சந்தியா காலங்களிலும், அதாவது சாயங்காலத்திலும் பரிகாரம் செய்யக்கூடாது. நடு இரவு நேரங்களிலும் பரிகாரம் செய்யக்கூடாது. பொது கிரகதோஷ பரிகாரங்களை தேய்பிறையில் செய்ய வேண்டும். சூரியன் உச்சி பொழுதிலும் செய்யக்கூடாது. எப்பொழுதுமே பரிகார பூஜைகள் செய்வதற்கு முன்னதாக பித்ருக்கள் வழிபாடு, குலதெய்வம், பிள்ளையார் என வணங்கி பின்னர் பரிகார கடவுள் வழிபாடு என்பதே சரியாக இருக்கும் என்று பெரியோர்கள் சொல்கின்றனர். குறிப்பாக பரிகார தலங்களுக்கு செல்லும் பொழுது அதிகாலையில் பூஜை செய்திட வேண்டும் என்பதால் முதல் நாள் இரவே அங்கு சென்று விடுவது நல்லது. கோயில்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சத்திரங்களோ அல்லது விடுதிகளிலோ தங்குவது நல்லது.
அசைவ உணவு சாப்பிடுபவர்களாக இருந்தால் பரிகாரம் செய்வதற்கு 3 தினங்களுக்கு முன்னதாக அந்த வகை உணவுகளை உண்பதை தவிர்த்திட வேண்டும். அதே போன்று பரிகாரம் முடிந்த பின்னரும் 2 தினங்களுக்கு அசைவ உணவுகளை தவிர்த்திட வேண்டும். அது மட்டுமின்றி ஆண்கள் மது அருந்தக்கூடாது, கணவன் மனைவி தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. மேலும் பரிகார வழிபாட்டிற்கு முன்பு குலதெய்வ வழிபாடு என்பது பலனளிக்கக்கூடும். எல்லோருக்கும் குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடிகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் நாம் பரிகாரத்திற்கு செல்லும் பொழுது யாரிடமும் கடன் பெற்று செல்லக்கூடாது. அதோடு மட்டுமல்ல, பரிகாரம் செய்வதற்காக சென்றால் பரிகார தலங்களுக்கு மட்டுமே செல்ல வேண்டும். அருகில் இருக்கும் கோவிலுக்கோ புண்ணியம் தரும் பிரதான கோவிலாக இருந்தாலும் கூட அங்கு செல்லக்கூடாது. பரிகாரத்தை முடித்த பின் நேராக நாம் திரும்பவும் வீட்டிற்கே வந்து சேர வேண்டும். இதற்காரணமாக கூட பரிகாரத்திற்கான பலன் தாமதமாக கிடைக்கலாம். பரிகாரம் செய்ய ஏற்ற இடம் குளக்கரை, அருவிக்கரை, கிணற்றங்கரை, நதிக்கரை, கடற்கரை, கோசாலை, நாயன்மார்களால் பாடல் பெற்ற சிவாலயங்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட விஷ்ணு ஆலயங்கள், அடியார்கள் மகான்களால் பாடம் பெற்ற அம்மன் திருத்தலங்கள், பாடல் பெற்ற விநாயகர் ஆலயங்கள், சித்தர்கள் சமாதி அடைந்த திருத்தலங்கள், குரு ஆலயம், மலைஸ்தலங்கள் போன்ற இடங்களில் பரிகாரம் செய்வதால் பலன் கிடைக்கும். நாம் நம் குடும்பத்தின் நலனுக்காக பரிகாரம் செய்தாலும் யாருக்காக செய்கிறோமோ அவர் முன்னின்றுதான் பரிகாரங்களை செய்திட வேண்டும். இது போன்ற பரிகாரங்கள் செய்ய நினைப்பவர்கள் பூஜைகள் செய்வதற்கு முன்னதாக துக்க நிகழ்விலோ துக்க வீடுகளிலோ கலந்து கொள்ளக்கூடாது. ஒருவேளை உறவினர்கள் வீடுகளில் யாரேனும் தவறிவிட்டால் பரிகார பூஜையை தள்ளி வைத்துக் கொள்ளலாம். பரிகாரம் நாம் செய்யும் போது அகல் விளக்குகளை ஏற்றி வைப்பது நல்லது. விளக்குகள் ஏற்றும் பொழுது பிற விளக்குகளிலிருந்து ஏற்றி வைக்கக்கூடாது. ஆலயத்தில் இருக்கும் சூலத்தில் எலுமிச்சம்பழத்தை ஏற்றி வைப்பது நல்லது. பரிகாரத்தின் போது கோபூஜை செய்தால் பலன் அதிகரிக்கும். இறுதியாக பரிகாரத்தை அவசர அவசரமாக செய்யாமல் நிதானமாக செய்து இறைவனை வழிபடுங்கள். நம்பிக்கையுடன் பிரார்த்தனை செய்தால் நன்மையே கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐகான் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல அப்பதான் கிடைக்கும். Thank you.